1,44,000 முத்திரை போடப்பட்டவர்கள் யார்? வெளிப்படுத்தல் விசேஷம் 7வது அதிகாரத்தில் சில வசனங்கள் இருக்குது. வெளிப்படுத்தல் விசேஷம் 14வது அதிகாரத்துலையும் சில வசனங்கள் இருக்கு. 1,44,000 பேர்கள். இன்னைக்கு ஜெகோவா விட்னஸ் மாதிரி 85 லட்சம் அவங்க சபையில் இருக்கிறாங்க, நாங்கள் தான் அந்த 1,44,000 அப்படின்றாங்க. இது யார் அப்படின்னு சொல்லி வசனத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரத்தில் 2வது 3வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். ஸோ இதில் வந்துட்டு முத்திரை போடுறாங்க. இந்த முத்திரை யாருன்றதையும் நம்ம பார்த்துட்டோம். ஆவியானவர் தான் தேவனுடைய முத்திரை அப்படின்றத நேற்று நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இதில் முத்திரை போடப்பட்டவர்களோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்குது? வெளிப்படுத்தல் 7:4 முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர். ஸோ 1,44,000 பேர் அப்படின்றதான் இவங்களோட கணக்கு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து எந்தெந்த குலத்திலிருந்து வந்தவங்க அப்படின்ற லிஸ்ட் வெளிப்படுத்தல் விசேஷம் 7வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து இருக்குது. யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000, ரூபன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000. ஸோ ஒவ்வொரு கோத்திரத்தோட பேரா வருது. 7வது அதிகாரம் 5வது வசனத்துல யூதா, ரூபன், காத் 3 பேரோட பேர் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 7:6 ஆசேர், நப்தலி, மனாசே இந்த 3 கோத்திரம் இருக்குது. 7:7 சிமியோன், லேவி, இசக்கார் இந்த 3 பேர் பேர் இருக்கு. 7:8 ஜெபுலோன், யோசேப்பு, பென்யமின் 12 கோத்திரம் இருக்குது. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா 12 கோத்திரத்தில் 2 கோத்திரம் கிடையாது. எப்படி 2 கோத்திரம் கிடையாதுன்னா, லேவி இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்க. பழைய ஏற்பாட்டில் 12 கோத்திரம் கிடையாது, 13 கோத்திரம் இருக்குது. 12 + 1. லேவி கோத்திரத்தை அவர் ஸ்பெஷலாக தனக்காக பிரித்து எடுத்துக்கிட்டார். 12 பேர் தான் அண்ணன் தம்பி இருந்தாங்க. அந்த 12 பேரில் வந்துட்டு ஒருத்தன் யாரு? யோசேப்பு. யோசேப்பு வந்துட்டு முதல் மகன் ஸ்நானம் போயிடுச்சு. ரூபன் இருந்து அது எடுக்கப்பட்டு யோசேப்புக்கு முதல் மகனோட ஸ்தானம் போயிடுச்சு. முதல் மகனுக்கு எப்பொழுதுமே 2 பங்கு சொத்து கொடுக்கணும். முதல் மகனுக்கு 2 பங்கு சொத்து கொடுக்கணும். அதனால யாக்கோபு என்ன பண்றாருன்னா, உன்னோட மகன்கள் என்னோட மகன்கள், அவங்களுக்கு என்னோட நாமம் தரிக்கப்படட்டுன்னு சொல்லி மனாசையும் எப்பிராயீமையும் தன்னோட பிள்ளைகளை அவர் எடுத்துக்கிறார் யோசேப்புக்கு பதிலாக. ஸோ இப்போ யோசேப்பு ஒரு ஆளுக்கு பதிலாக 2 பேர் ஒன்றா சேர்றாங்க. மொத்தம் எத்தனை குலம்? 13 குலம்.
ஆனால் லேவியர் குலத்தை கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் பிரித்து எடுத்து, நீ எனக்காக ஊழியம் செய்யணும், நானே உன்னோட சொத்து, உனக்கு சொத்து பத்து நிலபுலங்கள்லாம் கிடையாது, 12 குலங்கள் மட்டும் சொத்தை வச்சுக்கிட்டுன்னு சொல்லி நாடு அந்த 12 குலங்களுக்கு மட்டும் அவர் பங்கிட்டு கொடுக்குறாரு. அந்த 13 குலமாகிய அந்த லேவி குலத்துக்கு வந்துட்டு கர்த்தரே அவர்களோட சொத்தா இருக்கிறார். ஆனால் இங்கே லேவி இருக்கிறானான்னு பார்த்தீங்கன்னா லேவி இல்லை. யூதா, Reuben, Gad, Asher, Naphtali, Manasseh, Simeon, Levi, Issachar, Zebulun, யோசேப்பு, பென்யமின். சாரி, லேவி இருக்கிறாரு. பட் இதுல இல்லாதது 2 பேர், தான் மற்றும் இன்னொரு குலம் இல்லை. யோசேப்புக்கு 2 பிள்ளைகள், ஒரு பையன் மனாசே, இன்னொரு பையன் எஃப்ராயிம். எஃப்ராயிம் பேர் இதுல இல்லை, 2 பேரோட பேர் இல்லை, தான் மற்றும் எஃப்ராயிம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு நம்ம நியாயாதிபதிகள் 17வது அதிகாரம் 18வது அதிகாரம் நம்ம நேற்று ரெஃபர் பண்ணி செகண்ட் பீஸ்டில் பேசணும். 17வது அதிகாரத்தில் வந்துட்டு எப்ராயிம் குலத்தான் ஒருத்தன் இருந்தான், அவன் பேர் மீகா. அவன் என்ன பண்ணா, சிலை வழிபாடு பண்ணி அந்த சிலையை பார்த்து கர்த்தர்னு சொன்னான். சிலை வழிபாடு பண்ணுறதுல எப்ராயிம் குலம் நம்பர் 1 இருந்துச்சு பழைய ஏற்பாட்டில். அதுக்கடுத்து 18வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகளில் அந்த சிலையை ஒரு குரூப் திருடிட்டு போகுது. யார் திருடிட்டு போறான்னா தான் குலத்தில் அந்த சிலையை திருடிட்டு போய் அவங்க கடைசி வரைக்கும் சிலை வழிபாடு பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் யெரொபெயாம் ராஜா 2 கண்ணுக்குட்டி பண்ணுறான். அந்த கண்ணுக்குட்டியை பண்ணி எந்தெந்த ஊர்களில் வைக்கிறான், தான் மற்றும் பெத்தேலில் வந்துட்டு வைக்கிறான். தான் வந்து தானில் தான் இருக்குது, பெத்தேல் எங்கே இருக்குது, அது எஃப்ராயிம் ஊருக்குள்ளார இருக்குது. ஸோ இந்த எஃப்ராயிமும் தானும் சிலை வழிபாடு பண்ணுறதுல நம்பர் 1 ஆட்களாக இருந்தாங்க. அதனால் அவங்களோட பேர்களை வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்திலிருந்து ஆண்டவர் நீக்கி போட்டார். இப்போ 2 குலங்களை காணோம். ஆனால் இந்த 2 குலங்களை காணான்றதுனால இது உண்மையான இஸ்ரவேலாக இருக்க முடியுமா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏசப்பா என்ன சொல்றாரு இஸ்ரவேலை பற்றி? வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 9வது வசனம். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாயிருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். என்ன சொல்றாரு? பொய்யான யூதர்களை பார்த்து தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டம்னு சொல்லி சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷம் 3:9 இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை எந்த 2 சபைகளுக்கு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா 3:9 பிலடெல்பியா அவருக்கு பிடிச்ச சபை, 2:9 சிமிர்னா சபை. இந்த 2 சபைகளை பார்த்து தான் வந்துட்டு உண்மையான யூதன் நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
மாம்சத்தில் யூதனா இருக்கிறவன் வந்துட்டு யூதன் கிடையாது அப்படின்றது அப்போஸ்தலன் பவுலை வச்சு ஏற்கனவே விளக்கி சொல்லிட்டார். ரோமர் 2:28 2:29 ஆதலால் புறம்பாக யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்ல, உள்ளத்திலே யூதனானவனே யூதன். எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. உள்ளத்துல யூதனானவன் தான் யூதன், உள்ளத்துல விருத்த சேதனம் பண்றதா உண்மையான விருத்த சேதனம் அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய அர்த்தத்தை வந்துட்டு மாத்திட்டார். இன்னைக்கு யூதன்ற அர்த்தத்தை வந்துட்டு ஏசப்பா மாத்தி வச்சிருக்கிறார். இதை ரோமர்லேயும் வந்துட்டு அப்போஸ்தலன் பவுலை வச்சு கன்ஃபார்ம் பண்றார். ரோமர் 9வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து, தேவ வசனம் அவமாய் போயிற்று என்று சொல்லக்கூடாது, ஏனெனில் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. நல்லா கவனிச்சு பாருங்க, இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியார் ஆனாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே, அது எப்படி என்றால் மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்றெனப்படுகிறார்கள். மாம்சத்தின்படி யூதர்கள் யூதர்கள் கிடையாது. ஆபிரகாம் எங்கள் தகப்பன்னு சொல்லி மார்த்தட்டிக்காதீங்கப்பா, இந்த கல்லுகள்ல இருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்றதுக்கு தேவன் வல்லவராக இருக்கிறாருன்னு சொல்லி அவன் ஜான் த பேப்டிஸ்ட் சொல்றான் யூதர்களை பார்த்து. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? உண்மையான யூதன் யார்? இயேசுவை விசுவசிக்கிறவர்கள் தான் உண்மையான யூதர்கள். கலாத்தியர் 3:29 நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். நீங்கள் யாரை பார்த்து சொல்றாரு? புறஜாதியாகிய கலாத்தியரை பார்த்து நீங்கள்னு சொல்லி சொல்றாரு. ஸோ நீங்க தான்பா உண்மையிலே வந்துட்டு ஆபிரகாமின் சந்ததி, நீங்க தான்பா உண்மையிலே இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலாத்தியர் 6:16 இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலர்களுக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக. யார் இந்த தேவனுடைய இஸ்ரவேலர்கள்? இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த இஸ்ரேல் ஆஃப் காட் யாரு? கலாத்தியர் 3வது அதிகாரத்துல சொல்லப்படுற வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகள். இவங்க புறஜாதியா இருந்தாலும் இவங்க தான் உண்மையான இஸ்ரவேலர்கள். இயேசுவை விசுவசிக்கிறவங்க மட்டும்தான் உண்மையான இஸ்ரவேலர்கள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு எவ்வளவோ காரியம் பிசிக்கல்ல இருந்து ஸ்பிரிச்சுவலாக வந்துட்டு டிரான்சிஷன் ஆயிருக்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? பிசிக்கல் டெம்பிள், ஸோ டெம்பிள் வந்துட்டு இன்னைக்கு பிசிக்கல்ல இருந்து ஸ்பிரிச்சுவலாக மாறிடுச்சு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிறோம். ஸோ கட்டிட ஆலயத்திலிருந்து அதெல்லாம் கிடையாதுப்பா, ஆவிக்குரிய ஆலயம் தான் வந்துட்டு சரியானதுன்றதை நம்ம ஒத்துக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் பிசிக்கல் சாக்ரிஃபைஸ் இருந்துச்சு, ஆடு மாடு பலி கொடுக்கறதுலேருந்து இப்போ ஸ்பிரிச்சுவல் சாக்ரிஃபைஸாக அதை மாறிடுச்சு.
ஸோ ஸ்பிரிச்சுவல் சாக்ரிஃபைஸ்னால் என்னது? ப்ரேயர். ப்ரேயரை பார்த்து தான் ஸ்பிரிச்சுவல் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்லி இதுவும் வந்துட்டு ஃபிசிக்கல் டு ஸ்பிரிச்சுவல் மாறிடுச்சு. ஃபிசிக்கல் எருசலேம் என்னாச்சு? இன்னைக்கு ஹெவன்லி ஜெருசலேமாக மாறிடுச்சு. மேலான எருசலேம், புதிய எருசலேம், இல்லை ஹோலி ஜெருசலேம் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. ஃபிசிக்கல் இஸ்ரேல் என்னாச்சு? இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் இஸ்ரேல், இயேசுவோட பிள்ளைகள் தான் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் இஸ்ரேல். உள்ளத்தில் விருத்த சேதனம் பண்ணவன் தான் உண்மையான யூதன்றதை நம்ம படித்தோம். அடுத்து சர்க்கம்செஷன், உடம்புல பண்ணுற அந்த விருத்த சேதனம் இன்னைக்கு இருதயத்தில் பண்ணுற விருத்த சேதனமாக மாறி இருக்கு. இவ்வளவு டிரான்சிஷன் வந்துட்டு ஃபிசிக்கல் டு ஸ்பிரிச்சுவல் மாறி இருக்கு. இன்சென்ஸ், தூபம் காட்டுறது, அது நம்மளுடைய ஜபங்கள் தான் தூபம் காட்டுறது அப்படின்றதுக்கான வசனங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கல் டு ஸ்பிரிச்சுவல் டிரான்சிஷன் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இங்கே சொல்லப்பட்ட இஸ்ரவேலர்கள் உண்மையான ஃபிசிக்கல் இஸ்ரவேலர்கள் அல்ல. ரெண்டு குலங்களை காணோம். ரெண்டு குலங்களை விட்டுட்டு இது இஸ்ரவேலர்கள்னு சொல்கிறது வசனத்தின்படி நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியாது. தான் குலம் இல்லை, எப்ராஹிம் குலம் இல்லை. 144 அப்படின்றத அந்த மெஷர்மெண்ட்டை நம்ம நல்லா பார்க்கணும். 144,000, 144 அப்படின்ற நம்பர் புதிய எருசலேமுக்கு மட்டும்தான் வசனத்தில் பொருந்தது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:17, அவன் அதன் மதிலை அளந்த போது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே 144 முழமாய் இருந்தது. நல்லா கவனிச்சு பாருங்க, அதே நம்பர் 144 முழமாய் இருந்தது. இது எதோட மதில் அளக்குறாங்க? புதிய எருசலேம் சபையை குறிக்கிற விஷயம்தான் அந்த 144. ஸோ வெளிப்படுத்தல் விசேஷம் 21வது அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக நமக்கு ரெண்டு வசனங்கள் ஆவியானவர் கொடுத்திருக்கிறாரு. வெளிப்படுத்தல் 21:17 அந்த புதிய எருசலேமை அளந்து பார்க்குறாங்க. அளந்து பார்க்கும் பொழுது அதே நம்பர் 144 முழம் அப்படின்ற அந்த நம்பர் வருது. இது 12 மல்டிப்ளைட் பை 12, 12 அப்போஸ்தலர்கள் 12 குலங்கள் இல்லையா? 12 அப்போஸ்தலர்கள் 12 குலங்கள் இருந்தாங்க. இதை ஒன்றா மல்டிப்ளை பண்ணால் 144 வருது. இந்த நம்பர் இன்னொரு இடத்துலையும் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 14வது வசனம். 21ல ரெண்டு வசனம் பார்த்தோம், 17, 14. நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன. அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலரின் 12 நாமங்களும் எழுதியிருந்தன. இந்த 12ன்ற வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. 12 அப்போஸ்தலர்களோட பேர் இருக்குது. அடுத்து வெளிப்படுத்தல் 12:1 அந்த ஸ்திரீயை பற்றி நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்தில் காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. இந்த 12 நட்சத்திரங்கள் யாரை குறிக்குது? ஆதி சபை யாரால கட்டப்பட்டது? இந்த 12 அப்போஸ்தலர்களால தான் கட்டப்பட்டது. அதனால்தான் ஆதி சபையாகி அந்த ஸ்திரீக்கு வந்துட்டு 12 நட்சத்திரங்கள். நட்சத்திரம்னு சொன்னாக்க இயேசுவின் தூதன், காஸ்பல் பிரீச்சர் அப்படின்றத பார்த்தோம். வெளிப்படுத்தல் 1:20 நட்சத்திரத்துக்கு இயேசுவே வந்துட்டு இங்கே அர்த்தம் கொடுக்குறாரு. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். ஸோ அந்த 12 நட்சத்திரமும் யாரை குறிக்குது? 12 அப்போஸ்தலர்களை குறிக்கிற ஒரு விஷயம்தான்.
மல்கியா 2:7 ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். ஸோ தூதன் அப்படின்னு சொன்னால், நட்சத்திரம்னு சொன்னால் இயேசுடைய தூதன், அப்போஸ்தலர்களை குறிக்கிறதா அந்த 12ன்ற நம்பர். வெளிப்படுத்தல் விசேஷம் 21வது அதிகாரத்தில் 12வது 13வது வசனத்தில், அதற்கு பெரிதும் உயரமுமான மதிலும், கிழக்கே 3 வாசல்கள், வடக்கே 3 வாசல்கள், தெற்கே 3 வாசல்கள், மேற்கே 3 வாசல்கள் ஆக 12 வாசல்களும் இருந்தன. வாசல்களின் அருகே 12 தூதர்கள் இருந்தார்கள். அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய 12 கோத்திரத்தாருடைய நாமங்கள் எழுதப்பட்டிருந்தன. ஸோ இந்த 12 நம்பர் பார்த்தீங்கன்னாக்க 12 அப்போஸ்தலர்கள் 12 குலங்களை வந்துட்டு மல்டிப்ளை பண்ணால் மட்டும்தான் இந்த 144 அப்படின்ற அந்த நம்பர் வந்துட்டு வருது. இது கிறிஸ்தவர்களை குறிக்கிற ஒரு நம்பர், இது யூதர்களை குறிக்கிற ஒரு நம்பர் கிடையாது. 144ன்றது பழைய ஏற்பாட்டில் தானியேல் புஸ்தகம் யாருக்காக எழுதப்பட்டது? உன் ஜனத்திற்காகவும் உன் பரிசுத்த நகரத்துக்காகவும் தான் அங்கே தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் யாருக்காக எழுதினது? இயேசுவோட ஊழியக்காரருக்குன்றதை நம்ம தெளிவாக பார்த்தோம். இது யூதர்களுக்கு மட்டும் எழுதப்பட்ட புஸ்தகம் கிடையாது, இயேசுவோட ஊழியக்காரர்களுக்கு. ஸோ இங்கே வர அந்த 144,000 இயேசுவோட ஊழியக்காரங்கள இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ரூட், முதற் பலன் அப்படின்ற வார்த்தை இருக்குது. வெளிப்படுத்தல் 14:4 அந்த 1,44,000 பேரை பார்த்து என்ன சொல்றாங்கன்றதை பாருங்க. ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள். முதற் பலன் அப்படின்னு சொன்னாக்க, ஸோ ஃபீல்டில் வந்துட்டு நமக்கு ஹார்வெஸ்ட் இருக்கும், அதில் ஒரு கொத்தை எடுத்துகிட்டு வர்றது மட்டும்தான் முதற் பலன். ஸோ இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் வந்துட்டு அநேகம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு சாம்பிள் 144,000, 1,44,000, அதுதான் வந்துட்டு முதற் பலனாக இங்கே ஆண்டவர் இயேசு காமிச்சிருக்கிறாரு. இந்த 144,000 அப்படின்ற number it's a perfect representation of the New Jerusalem church. இந்த நம்பர் வந்துட்டு எங்கே ஒத்து போகுது? வெளிப்படுத்தல் 21வது அதிகாரத்தில் நிறையா சின்க்ரனஸ் வசனங்கள் நம்ம முன்னாடி பார்த்தோம். வெளிப்படுத்தல் 21ல் 12வது வசனம், 13வது வசனம் மற்றும் வெளிப்படுத்தல் 21ல் வந்துட்டு 17வது வசனம், 14வது வசனம். இது புதிய எருசலேமுக்கு தான் இந்த நம்பர் வந்துட்டு அழகாக மேட்ச் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஆல் the tribes அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாலும் ரெண்டு ட்ரைபோட பேரை காணோம். ஒன்று தான், இன்னொன்று இப்ராஹிம். தெளிவாகவே தெரியுது இவங்க சிலை வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் இவங்களோட பேர்கள் எடுக்கப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க யூதர்களாக ஏன் இருக்க முடியாதுன்றதை நீங்கள் பார்க்கணும். வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு சீக்வன்ஷியலான புஸ்தகம் இல்லைங்களா? சீக்வன்ஷியலான புஸ்தகம். 6வது அதிகாரத்துக்கும் 8வது அதிகாரத்துக்கும் நடுவில் தான் இந்த 144,000 பேரை பற்றி பேசுகிறாங்க. 6வது அதிகாரத்தில் எத்தனை முத்திரைகள் உடைக்கப்படுது?
6 முத்திரைகள் உடைக்கப்படுது. 7வது முத்திரை எங்கே உடைக்கப்படுது? 8வது அதிகாரத்தில் உடைக்கப்படுது. முதல் 2 வசனங்களில் பார்க்குறோம். இடைப்பட்ட பீரியட் 6வது முத்திரைக்கும் 7வது முத்திரைக்கும் இடையில தான் 7வது அதிகாரம் வருது. இது சீக்வென்ஷியல் புஸ்தகம். ஸோ 6வது முத்திரைக்கும் 7வது முத்திரைக்கும் இடையில சீக்வென்ஷியலாக வரும்பொழுது இந்த 1,44,000 பேர் இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இவங்க யூதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கிறிஸ்தவர்களில் இது ஒரு முதல் பண். இதில் யூதர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யூதர்களும் இயேசுவை ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களும் புதிய எருசலேமில் ஒரு அங்கத்தினர்கள் தான். ஏன்னா அந்த புதிய எருசலேம் தான் நம்ம எல்லாருக்கும் தாயானவள் அப்படின்னு சொல்லி கலாத்தியர் 4:25-26 வசனங்கள் தெளிவாக இருக்குது. ஸோ இந்த புதிய எருசலேம் எல்லாருக்கும் தாயாக இருக்கிறதுனால அது புறஜாதியிலேருந்து வந்து இயேசுவை விசுவசிச்சாலும் யூதர்கள்லேருந்து வந்து இயேசுவை விசுவசிச்சாலும் இந்த புதிய எருசலேம் ஆகிய சபையில் அங்கத்தினர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 10 குலங்கள் அசீரியன் கேப்டிவிட்டியில் காணாமல் போயிடுச்சு. இவங்க திரும்பி வந்ததா இன்னும் சரித்திரமே கிடையாது. வசனத்தில் எங்கேயுமே நமக்கு ஆதாரம் கிடையாது. வெளிப்படுத்தல் விசேஷம் கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவின் ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்டதுனால இவங்க எல்லாமே இயேசுவோட ஊழியர்கள். இவங்களில் சில பேர் மேபி 100 பேரோ 1000 பேரோ வந்துட்டு யூதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாருமே வந்துட்டு கற்புள்ளவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கற்புள்ளவர்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் ஆவிக்குரிய விபச்சாரம் பண்ணலேன்னு சொல்லி அர்த்தம். சிலை வழிபாடு பண்ணாதவர்கள். இவங்களோட வாயில பொய் கிடையாது. பொய் என்றால் சிலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த சிலை வழிபாடு இவங்கெல்லாம் வந்துட்டு பண்ணலை. ரோமர் 1:25 பார்த்தீங்கன்னா பொய்னா என்னன்னு சொல்லி அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு. தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி, அதாவது ஒரு சிலையாக மாற்றி, சிருஷ்டி கர்த்தரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். ஆமென். அதுபோல ஆமோஸ்லையும் வந்துட்டு பொய்களினால் மோசம் போனார்களே, பொய்களினால்னாக்கா சிலைகளால் மோசம் போனார்களேன்னு சொல்லி ஆமோஸ் 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்துல பொய் என்றாலே சிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா 28:15 பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி, அதாவது சிலையை நம்பி நீங்க போனீங்க அப்படின்றத பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் சிலை வழிபாடு பண்ணாதவங்க. ஏன் இவங்கெல்லாம் சிலை வழிபாடு பண்ணாதவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க? இது 6வது சீலுக்கும் 7வது சீலுக்கும் நடுவில் வருது. இது எந்த ஊர்ல நடக்குது? ரோம ராஜ்யத்தில் இது நடக்குது. ரோம ராஜ்யத்தில் எல்லாருமே சிலை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் இவங்க மட்டும் சிலை வழிபாடு பண்ணலை, இவங்க மட்டும் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எரேமியா 16:19-20 பொய்யையும் மாயையும் கைப்பற்றினார்கள், சிலைகளை இவங்க பிடிச்சுக்கிட்டாங்க அப்படின்றதான் பொய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:8 பொய்யர்லாம் எங்கே போவாங்களாம்? அக்கினி எரிகிற இந்த இரண்டாம் மரணமாகிய லேக் ஆஃப் ஃபயர், அக்கினி கடல்ல தான் இவங்கெல்லாம் போடுவாங்க. சிலை வழிபாடு பண்ணுறவங்க, விக்கிரக ஆராதனை பண்ணுறவங்க, பொய்யர், இவங்க எல்லாரும் அக்கினி கடல்ல தான் இவங்களுடைய பங்கு இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தல் 21:27 தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை. எதில் பிரவேசிப்பதில்லை? புதிய எருசலேமுக்குள்ளார பொய் இருந்தா, சிலை வழிபாடு இருந்தால் பிரவேசிக்க முடியாது அப்படின்னு வசனம் வந்துட்டு தெளிவாக இருக்குது.
ஜெப்பனியா 3:13 அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை அப்படின்னா அவங்க சிலை வழிபாடு இனிமேட்டு பண்ண மாட்டாங்க அப்படின்றதான் இதோட கான்டெக்ஸ்ட். ஸோ இந்த 1,44,000 பேர் இந்த பரிசுத்தவான்கள் புதிய எருசலேமோட குறியீட்டு பிரதிநிதித்துவம். அதாவது these 1,44,000 saints, they're a symbolic representation of the New Jerusalem church. 21வது அதிகாரத்தை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது தெளிவாக இருக்கும். ஸோ இதோட நமக்கு எல்லா டாபிக்ஸும் முடிஞ்சிருச்சு.